எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத முழுமையான ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? தனுசு ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ராசியை தொடர்பு கொள்றாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல சனி பகவான், பத்தாம் இடத்துல செவ்வாய் மாதத்துடைய முதல் பகுதியில இருக்காங்க. எப்பவுமே ஒரு கோச்சார ரீதியாக சனியும் செவ்வாயும் இணைந்து ஒரு ஜாதகத்துல ஒரு பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா அந்த பாவகம் எதுவாயினும் அந்த இடம் நசுக்கப்படும். சரிங்களா? இது வந்து சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து ஒரு பாவகத்தை பார்த்தாலும் சரி பொருந்தும் இந்த விதி. அந்த வகையில சனியும் செவ்வாயும் சேர்ந்து ராசிக்கு நான்காம் இடம் பத்தாம் இடம் தொடர்பு கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு வேலை ரீதியாக அலைச்சல் சற்று அதிகமாக இருந்திருக்கும், ஓடிக்கிட்டே இருந்திருக்கிற மாதிரி இருந்திருக்கும். ரெண்டாவது, ஒரு சிலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கும். ஒண்ணு ரொம்ப பிஸியா அதிகமான உடல் உழைப்பு போடுற மாதிரி இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா வேலையே இருக்காது. ஒண்ணு வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கும், இல்லை வேலையை விட்டு போப்பான்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இது மாதிரி அமைப்புகள் தான் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சூரியன் பாக்கியத்தில் அமர்ந்திருந்தாலும் கேதுனுடைய ஆதிக்கத்தின் கீழே இருந்தாருங்க. சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலும் ஒரு தடை, ஒரு தாமதம் சார்ந்த விஷயங்களை கொடுத்துருக்கும். கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் காலதாமதமாகி கிடைச்சிருக்கும். அப்படிதான் விஷயம். ஸோ இப்படியாக கை கெட்டினது வாய் கெட்டாத நிலையாக நிறைய பேருக்கு இருந்திருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இதுல என்ன என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, குரு ராசியை பார்க்குறாருங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிச்சுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். சரி, இந்த மாதம் எப்படி இருக்கு? கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகளை மிகைப்படுத்தி கொடுக்கும். குறிப்பா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுதான் விஷயம், பாயிண்டே அதுதான். ஏன்னா சூரியன் பத்தாம் இடத்துக்கு வராருங்க. பத்தாம் இடத்துல சூரியன் வலு அதிகம், பிளஸ் உச்சனோட சேர்ந்து இருக்காரு இந்த சூரியன். அப்போ உச்சனோட சேரும்போது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகைப்படுத்தி நல்ல விஷயங்களை மிகைப்படுத்தி கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை ரீதியாக ப்ரமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல பார்க்கிறார் செவ்வாய். அப்ப இந்த மாதத்துடைய இரண்டாவது செப்டம்பர் மாதத்துடைய இரண்டாவது பகுதியில இருந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வேலை ரீதியாக கிடைக்கும்.
வருமானம் உயரும். அது மட்டும் இல்லாம பூர்வீகத்துல சொத்து வாங்குறது, இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது அதற்கான வாய்ப்புகளை மிகைப்படுத்தி கொடுக்கும். சொத்து பிரச்சனை, சொத்து தகராறு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக சரியாகும். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள், ஒற்றுமை இல்லாத தன்மைகள் கண்டிப்பாக மாறும். பிள்ளைகளை நினைத்து உங்களோட வாழ்க்கையில் எதிர்நாள் வரைக்கும் இருந்து வந்த க அந்த கவலைகள் சார்ந்த விஷயங்கள் மெல்ல மெல்ல சரியாகும், மாறும். கணவன் மனைவி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறனால கண்டிப்பாக திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் இன்னும் யாருக்கு கிடைக்காம இருக்கும், திருமணம் ஆனவங்களுக்கு இன்னும் நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க, எதுவும் சக்சஸ்ஃபுல்லா வரல அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அந்த புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்களை வெற்றியை கொடுக்கும். இப்போதைக்கு நீங்க அந்த ஒரு சிகிச்சைக்கான ஒரு முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சரியாக வரும், சக்சஸ்ஃபுல்லா வரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருங்க. ஆறுக்குடையவன் எட்டாம் இடத்துல போய் மறைவு பெறது சிறப்பு. கடன், நோய், எதிரியை வந்து வெல்லக்கூடிய ஒரு தன்மையை வந்து இந்த சுக்கிரன் கொடுப்பாருங்க. சரிங்களா? ஒரு நிலையான தெளிவான ஒரு எண்ணத்தை கொடுப்பார். அது மட்டும் இல்லாம எட்டாம் இடத்துல சுக்கிரன் மறையும் போது என்ன ஒரு ப்ராப்ளம் என்னன்னா ஆசைகளை மிகைப்படுத்தி கொடுப்பார். அப்ப இந்த காலகட்டங்கள்ல எதிர்பாயணம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துக்கணும். ரெண்டாவது, பத்தாம் இடத்துல சூரியன் புதனுடைய ஆதிக்கங்கள் சனியுடைய பார்வையில் இருக்கிறதுனால வேலை ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். ஆனா சின்ன சின்ன இடையூறுகளும் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் இந்த காலகட்டங்கள் நிலையாக உங்களுக்கு வந்து உறுதுணையை புரியும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, கேது ஒன்பதாம் இடத்துலையும் சனியினுடைய பார்வை சூரியனுக்கு கிடைக்கிறதுனாலையும் தந்தை மகன் அல்லது தந்தை மகள் இடையான உறவுல ஒரு விரிசலோ ஒரு தள்ளி போகின்ற தன்மையோ அல்லது தந்தைக்கு ஏதாச்சும் ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள் சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டங்கள் கொடுக்கும். அப்ப முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். அல்லது தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே அந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுனால கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது சிறப்பா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான வழியில தான் பிரச்சனைகளே உங்களுக்கு வந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்காருங்க. சுபகாரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். ஏற்கனவே முதல் திருமண வாழ்க்கை வந்து ஒரு பிரச்சனையாகி போய் முடிவு பெற்றவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மறுமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். இப்போ செகண்ட் மேரேஜுக்கு நீங்க தாராளமா தற்போது முயற்சிகள் நீங்க எடுக்கிறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீங்க. சிறு சிறு பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் அதிகமாக உண்டு. ஏன்னா மூன்றாம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காருங்க. மாற்றங்களை மிகைப்படுத்தி கொடுப்பாருங்க. குறிப்பா இந்த வேலை மாற்றம், இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடன் பிறந்தவர்கள் அல்லது ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள் வழியில கொஞ்சம் பிரச்சனைகள், சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் போன்ற நிலைகளை கொடுப்பாருங்க. ரெண்டாவது, பேச்சுல கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கணுங்க.
எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பேசாதீங்க. கொஞ்சம் சில இடங்கள்ல நீங்க, அதாவது வீட்லயும் சரி வேலை செய்யற இடத்துலயும் சரிங்க, கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் ஒப்பிக்காதீங்க. ரெண்டாவது, கோவம் வந்தா வார்த்தைகள் கொஞ்சம் கடுமையா வரும், அதை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. சரிங்களா? கோவத்தை குறைச்சிக்குங்க. ஏன்னா ஆஹ் யாகாவாராயினும் நாகாக்க, சரிங்களா? அதாவது கோபம் வரும்போது நம்ம விட்டுற வார்த்தைகள் அப்படின்றது கொஞ்சம் கடுமையா இருக்கும். ஏன்னா செவ்வாயும் சனியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு போடுறாங்க. அப்போ நீங்களே பார்த்துக்கங்க அந்த இடத்துல வார்த்தைகள் எவ்வளவு கடுமையா இருக்கும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கோவத்தை குறைச்சிக்குங்க. கோவம் வந்தா கூட அந்த வார்த்தையை மட்டும் விடாம ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா இருந்துட்டு அந்த இடத்த கடந்து போயிடுங்க. சரிங்களா? ரெண்டாவது, இந்த காலகட்டத்துல மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றங்களை கொடுக்கும் இரண்டாவது பகுதி. முதல் பகுதி சுமாராக தான் இருக்குங்க. ஆனா இரண்டாவது பகுதியில ஓரளவுக்கு மெல்ல மெல்ல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்க முடியும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடத்துல போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கான முயற்சிகளை இப்ப நீங்க எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஐந்தாம் இடம் கொஞ்சம் வலுப்பெறுகின்ற காரணத்தால இந்த காலகட்டங்கள்ல பூர்வீகத்துல இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாம குடும்ப உறவுகள் வழியில இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும், தீரும். நான் சொன்ன மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எதிரி எதிரி தொல்லைகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக மெல்ல மெல்ல சரியாகும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம், வருமான உயர்வு, சம்பளம் சார்ந்த விஷயங்கள், அதாவது லாபங்கள் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கூட நல்ல மிகையான ஒரு லாபம் கூட்டு தொழில கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏழாம் அதிபதி உச்சம், ஏழாம் இடத்துல குரு பகவான் வலுத்து உட்காந்துருக்காருங்க, ராசியையும் பார்த்துட்டு இருக்காருங்க, லாபஸ்தானத்துல ஒரு செவ்வாயும் பார்க்கிறார். அப்போ இந்த இடத்துல குருமங்கள யோகம் நன்றாகவே உங்களுக்கு வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஏற்றம், நல்ல லாபம், பூமி, மனை இது சார்ந்த விஷயங்கள்ல வெற்றியை கொடுக்கும். குறிப்பா ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு மிகையான ஒரு நிலையான ஒரு நல்ல ஒரு லாபத்தையும் வருமானத்தையும் மிகைப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு லாபம், ஆதாயம் கண்டிப்பாக உண்டு உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் நான் சொன்ன மாதிரி வார்த்தைகளை மட்டும் குறைச்சிக்கங்க, நிச்சயமாக வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி இரவு பன்னெண்டு முப்பது மணி முதல் செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவு பெற்ற அமைப்புல இருப்பாருங்க. ஸோ எட்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி மறைந்து வலுக்கும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் பிரச்சனைகள், போராட்டங்கள் சார்ந்த விஷயங்கள், எதிராளிகளுடைய பலம் வலுக்கிறது. ஸோ நம்மளை விட எதிராளிகள் அதிகமான ஒரு பலத்தோடு இருக்கிறது, உங்களை கொஞ்சம் வந்து மற்றவங்க டாமினேட் பண்றது, நீங்க மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது. ஸோ இது போன்ற மற்றவர்களை சார்ந்து உங்களுடைய நிலை கொஞ்சம் கீழ் இறங்குகின்ற ஒரு காலகட்டமாக இந்த நாட்கள் இருக்கும். ஸோ அப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த நாட்கள்ல, ஏன்னா ஆல்மோஸ்ட் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அமைப்புல வந்துருவாருங்க இந்த காலகட்டத்தில். சரிங்களா? வளர்ப்பிறையா இருந்தால் பிரச்சனை இல்லை, தேய்பிறையா வரும்போது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பிரச்சனைகளை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள், வேலை ரீதியான விஷயங்கள்ல, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கிட்டா நிச்சயமாக வாழ்க்கை நன்றாக இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.